என் செல்ல குழந்தையே, வெற்றி களிப்பில் உன் வராகி இன்று வந்திருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக இன்றே இந்த பொழுதே அம்மாவின் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் தங்கமே, இந்த தாயானவளின் இத்தனை சந்தோஷத்திற்கு காரணம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என்னுடைய சந்தோஷம் உன்னுடைய சந்தோஷம் அல்லவா? அம்மா மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, அதை நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கின்றது, ஆனால் அதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அதனால்தான் அம்மா இன்று இந்த நல்ல நாளில் உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று தேய்பிறை அஷ்டமி மற்றும் இன்று திருவோணம். இந்த நல்ல நாளில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வது போல புதன் கிழமையில் வந்திருக்கின்றது. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிகழ்வு நடந்திருக்கின்றது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்கு உனக்கு இந்த வராகியின் வாக்கு கிடைக்க வேண்டுமல்லவா? அதனால் அம்மாவின் வாக்கினை எப்பொழுதுமே தட்டாமல் என் பிள்ளை நீ கேள். உன் தாயானவள் வாக்கினை ஒரு நாளும் நீ உதறி தள்ளிவிடாதே. அம்மா உன்னை எப்பொழுதுமே அன்பால் அரவணைக்கவும் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கவும் நீ கேட்டதை நீ விரும்பியதை உன் கைகளில் கொடுக்கவும் தான் ஓடோடி வருகின்றேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளை, என்றெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருப்பது போல தோன்றுகின்றதோ அன்றெல்லாம் உன் மனதிற்குள் நீ நினைக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எல்லாம் மாறும், மாற்றங்கள் வரும். வரும் பொழுது நாம் இதைவிட சந்தோஷமாக இருப்போம் என்பதனை என் பிள்ளைக்கு மனதிற்குள் இருக்கின்ற சிறு சிறு வேதனைகள் எல்லாம் நீ உனக்குள் கொண்டு வருகின்ற தைரியத்தினால் உன்னை விட்டு தானாகவே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்துவிடும். என் தங்கமே, எந்த சூழ்நிலை உனக்கு வேதனையை கொடுத்ததோ, யாரால் நீ இந்த அளவிற்கு மனமுடைந்து நின்றாயோ அவர்களால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கப் போகின்றது. என்ன நல்லது தெரியுமா? அவர்கள் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகிச் செல்லப் போகின்றார்கள். உனக்கு எது சரி எது தவறு என்று சரியாக முடிவெடுக்க கூடிய வல்லமை இப்பொழுது வந்துவிட்டது. எல்லாவற்றையும் யாருடைய துணையும் இல்லாமல் உன்னால் சாதித்துவிட முடியும் என்கின்ற ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது.
உன்னை பார்த்து இவரெல்லாம் எங்கே வாழ்க்கையில் முன்னேறப் போகின்றார்கள், நம்மிடம்தான் வந்து நிற்கப் போகின்றார்கள், உனக்கெல்லாம் யாரும் உதவி செய்ய மாட்டார்கள் என்று கை நீட்டி பேசிய வாய்கள் எல்லாம் இனிமேல் அடைத்து நிற்கப் போகின்றது. என் பிள்ளை என்று நீ என்னை நாடி வந்தாயோ அன்றே உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. நீ இன்னமும் அதை முழுமையாக உணராமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். என்ன தெரியுமா? என் பிள்ளை, நீ எல்லாவற்றையும் அடைவதற்குரிய சூழ்நிலையில் இருந்துவிட்ட பிறகும் கூட உன்னுடைய மனதில் சில விஷயங்கள் இன்னமும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. அது ஒன்றை மட்டும் உனக்குள் இருந்து நீ தூக்கி எறிந்து விட்டால் போதும். அம்மாவினுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன தெரியுமா? இப்பொழுது நீ அதிலும் இருந்து மீண்டு வர தொடங்கிவிட்டாய். ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து என் குழந்தை நீ வெளியில் வர முயற்சிகளை செய்து விட்டாய். நல்ல மாற்றங்களை கொண்டு வர தொடங்கிவிட்டாய். உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றமே உன் தாயானவளுக்கு எதையோ சாதித்து விட்டது போல இருக்கின்றது. இத்தனை நாளும் நான் உன்னோடு பேசியதற்கான பலன் எனக்கு கிடைத்து விட்டது போல தோன்றுகின்றது. அம்மா எண்ணிய எண்ணங்களை நான் என் வாழ்க்கையில் ஈடேற்றி விட்டேனோ என்று தோன்றுகின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அம்மாவை இந்த அளவிற்கு சந்தோஷப்படுத்தி இருக்கிறது என்றால் இன்னமும் பல மாற்றங்களை நீ காணப்போகிறாய் என்றுதானே அர்த்தம். எல்லாவற்றையும் முடித்து கொடுக்காமல், உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் பெற்று கொடுக்காமல், நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்காமல் இந்த வராகி ஓய மாட்டாள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, என் மீது நீ கொண்ட அன்பு தினமும் உன்னை தேடி என்னை வர வைக்கின்றது. நீ என் மீது காட்டுகின்ற பாசம் எப்படிப்பட்ட பாசம் தெரியுமா? ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான பாசம் அல்லவா? எவ்வளவுதான் தன் தாய் தன்னை திட்டினாலும் சரி, தன் மீது கோபப்பட்டாலும், தன்னை வெறுத்து ஒதுக்கியே வைத்தாலும் சரி, அந்த உறவு என்பது யாராலும் பிரிக்க முடியாத ஒரு உறவு. என் தங்கமே, இன்றிருக்கின்ற நிறைய பிள்ளைகளை நான் காண்கின்றேன். வெளியில் எவ்வளவுதான் பேசினாலும் மனதிற்குள் தன் தாய் மீதானாலும் சரி, தாய்க்கு தன்னுடைய பிள்ளை மீதானாலும் சரி, இருக்கின்ற அன்பு ஒரு சிறு துளி அளவு கூட குறைவதில்லை. வெளியில் பேசுகின்ற பேச்சுகளுக்கெல்லாம் எந்த அர்த்தங்களும் இல்லை என்பது போல ஆகிவிட்டது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் பிரிக்க முடியாத இந்த உறவு போலத்தான் உனக்கும் எனக்குமான உறவு இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீ தவறே செய்தாலும் அம்மா உன்னை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வருவேனே தவிர ஒரு பொழுதும் என் பிள்ளைக்கு சோதனை காலத்தை நான் உருவாக்கி கொடுத்து விட மாட்டேன். என் குழந்தை மனதிற்குள் நிச்சயமாக நல்ல விஷயங்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நீ செய்கின்ற விஷயம் எல்லாமே உன் தாயானவள் உனக்கு எடுத்துரைக்கிறாள் என்றால் அதை புரிந்து கொண்டு நீ நடந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் தானே அம்மா எடுத்துரைக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை மட்டும் தானே அம்மா உனக்கு சொல்கின்றேன். அதனால் என் பிள்ளை நீ புரிந்து கடந்து கொள்ள வேண்டும். தாயானவள் காரணமில்லாமல் எதையும் சொல்ல மாட்டாள். அவள் சொல்கின்ற விஷயங்களை நாம் செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்று மட்டும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா உனக்கு சரியான நேரத்தில் சரியான மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். யாராலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது என்பது போன்ற பல விஷயங்களை நான் செய்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளை எதை கண்டும் பயப்படாதே. யார் எது செய்வார்களோ என்ற எண்ணம் உனக்குள் சிறு துளி அளவும் வேண்டாம். நீ வணங்குகின்ற தெய்வம் சாதாரண தெய்வம் அல்ல. பொறுத்திருந்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கு அம்மா வாய்ப்பு ஒன்றை மட்டுமே கொடுப்பேன். அந்த வாய்ப்பை தவறவிட்டால் அதன் பிறகு தலைகீழாக நின்றாலும் அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைத்துவிடப் போவதில்லை. என் பிள்ளை, இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கும் பொழுதெல்லாம் நீ பட்ட வேதனை, நீ பட்ட கஷ்டம் எல்லாம் நான் அறிவேன். எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்துத்தான் நாம் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து அடுத்தவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்கப் போகின்றோம். நாம் கொடுக்கின்ற பதிலடி நம் வாழ்க்கையில் இருக்கின்ற முன்னேற்றமாக இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவர்கள் முன்னால் சென்று நிற்க வேண்டும். என் குழந்தையே, இந்த சூழ்நிலை உனக்கு மாறிவிட்டது. எல்லாமே தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்து விட்டது. யாராலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாதபடி உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் கிடைத்து விட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கானது மட்டுமே. வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற அற்புதங்களை கண்டால் நீயே மனமகிழ்ச்சி அடைவாய். அம்மா, ஒரு வருத்தம் ஏற்பட்டு விட்டது என்று நீ சொல்வாய். ஒரு பிரச்சனை தானே வந்திருக்கின்றது, எங்கே நல்ல நிலைமை வந்திருக்கிறது என்று சொல்வாய். அது கூட உனக்கு அடுத்த நல்ல நெறி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் வந்திருக்கின்றது என்று உணர்ந்தால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு நான் சொன்ன அந்த சந்தோஷம் முழுமையாக கிடைத்துவிடும்.
எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். நான் ஏற்கனவே சரி செய்து விட்டேன். என் பிள்ளை, நீயும் மனமாற்றத்தினால் நல்ல நிலைக்கு வரத் தொடங்கிவிட்டாய். நீயும் நானும் சேர்ந்து விட்ட பிறகு மற்றவர்களுக்கு எங்கே உன் வாழ்க்கையில் வேலை இருக்கப் போகின்றது? இனி யாரும் உன்னை சீண்ட நினைக்க மாட்டார்கள். நாம் இனிமேல் இவர்களை சீண்டினால் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்கள் என்ற பயம் இனி வந்துவிடும். நாம் சீண்ட சீண்டத்தானே அவர்கள் மேலே சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற உணர்வு அவர்களுக்கு வரத் தொடங்கிவிட்டது. அதனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் அவர்கள் தலையீடு குறைவாகவே இருக்கும். உன்னை கண்டு பயப்பட தொடங்கிவிட்டார்கள். இதுவே உன் அம்மாவினுடைய சந்தோஷத்திற்கு இன்னொரு காரணம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.